அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லா ஊடகங்களுமே பார்த்து வியக்கிற மாதிரி தந்தி தொலைக்காட்சி சீமானுக்காக செய்திருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சிகளும் ஊடகங்களும் சீமானையும் நாம் தமிழ் கட்சியையும் அடக்கணும்னு நினைக்கும் போது தந்தி தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் ஒரு பெரிய ஆதரவு தரக்கூடிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே சீமானுடைய நேர்காணலாக இருந்தாலும் சரி, செய்தியாளர்கள் சந்திப்பாக இருந்தாலும் சரி, இந்த யூடியூப் சேனல்களும் தொலைக்காட்சிகளும் வெட்டியும் ஒட்டியும் அவங்களுக்கு ஏற்றவாறு தான் பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே உண்மையிலேயே சீமான் என்னதான் பேசியிருந்தாரு அப்படின்ற விவரம் யாருக்குமே தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நேற்று தினம் தந்தி தொலைக்காட்சியில சீமானை வச்சு ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று தினம் சீமானை வச்சு ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதுல சீமான் பேசிய எல்லா விஷயங்களையுமே தெரிவிச்சதும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. தந்தி தொலைக்காட்சி மட்டும்தான்டா சீமான் பேசிய வீடியோவை முழுமையாக போடுறாங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் முழுக்க மக்கள் பார்த்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சியை புகழ்ந்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம்னால திமுக பார்த்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சி மேல ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் தந்தி, நியூஸ் 7 இது போன்ற ஊடகங்களிடம் நீங்க சீமானுடைய வீடியோக்களை அதிகமாக வெளியிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய தொலைக்காட்சி தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது அப்படின்ற மிரட்டலை ஏற்கனவே கொடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெளியாகி இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாம தந்தி தொலைக்காட்சி இப்படி ஒரு மாசான காரியம் பண்ணியிருக்கிறது அப்படின்றது பல பேருடைய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம அடுத்தடுத்து சீமானை வைத்து நிறைய நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு தந்தி தொலைக்காட்சி தயாராக இருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அடுத்து வரப்போற பொதுக்கூட்டங்கள் எல்லாத்தையுமே லைவ்ல போட போறாங்க தந்தி தொலைக்காட்சி அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த அளவுக்கு சீமானுக்கு முழுக்க முழுக்க ஆதரவான ஒரு ஊடகமாக மாறியதற்கு என்ன காரணம் அப்படின்னு தான் பலரும் தற்போது சிந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.